வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தினமலர் வந்து ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேத்து ரகுபதி மினிஸ்டர் ரகுபதி இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய பேரன் கல்யாணம் வந்து நேற்று வந்து நடந்திருக்கு. எங்க? புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடந்திருக்கு. இந்த திருமண நிகழ்ச்சிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஃபேமிலியோட வரதாக இருந்துச்சு, பிளான் வந்து இருந்துச்சு. புதுக்கோட்டை ஃபுல்லாக கட் அவுட்டு இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்தோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் மற்றும் அவருடைய ஃபேமிலி வந்து அந்த நிகழ்ச்சிக்கு வரல, அந்த பயணம் வந்து ரத்து செய்யப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை பார்க்க முடிஞ்சிச்சு. தினமலர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதலமைச்சர் மற்றும் முதலமைச்சருடைய ஃபேமிலியை வரவேற்க என்ன பிளான் செய்யப்பட்டிருந்துச்சுன்னா, சென்னையிலிருந்து விமானம் மூலமாக திருச்சி விமான நிலையம் வந்து அங்கிருந்து சாலை மார்க்கமாக அந்த நிகழ்ச்சி நடக்கக்கூடிய புதுக்கோட்டைக்கு வரது தான் பிளானாக இருந்துச்சு. அப்போ திருச்சி விமான நிலையம் வரக்கூடிய முதலமைச்சர் மற்றும் முதலமைச்சருடைய ஃபேமிலியை வந்து பிக்கப் பண்ண ஒரு கார் வந்து அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. அந்த கார் பார்த்தீங்கன்னா போகிற வழியிலேயே விபத்து உள்ளாயிருக்கு. அந்த கார் பார்த்தீங்கன்னா திருச்சி தலைமை போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ ஒரு பைக் மீது வந்து மோதி விபத்தாயிருச்சு. ஸோ சென்டிமெண்ட் பார்த்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த பயணத்தை வந்து ரத்து பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் வந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. போகும்போது என்ன இப்படி நடந்துருச்சு அபசகுணமா அப்படிங்கிற மாதிரி சென்டிமெண்ட் பார்த்து முதலமைச்சர் இந்த பயணத்தை ரத்து பண்ணிட்டாரு அப்படின்னு தினமலர் சொல்லியிருக்காங்க. இப்ப கமெண்ட் செக்ஷன்ல பாஜகவினர் என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, பகுத்தறிவு பகுத்தறிவு அப்படின்னு பேசக்கூடிய கட்சி திமுகன்னு சொல்லுவீங்க, அப்ப அந்த சென்டிமெண்ட் அபசகுணம் இதெல்லாம் வந்து பார்த்து ஒரு நிகழ்ச்சியை வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு போகாம ரத்து பண்ணிட்டீங்களே, அப்ப இது வந்து பகுத்தறிவா அப்படிங்கிற மாதிரி இப்ப பாஜகவினர் கேள்வி எழுப்ப ஒரு டிபேட் வந்து நடக்குது. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அண்ணாமலை அவர்களுக்கும் edappadi palanisamy அவர்களுக்கும் இடையேயான வார்த்தை மோதல்களை பத்தி நம்ம வந்து பார்த்துக்கிருக்கோம். அண்ணாமலை அவர்கள் edappadi palanisamy அவர்களை நம்பிக்கை துரோகி அப்படின்னு சமீபத்துல விமர்சனம் வந்து பண்ணியிருந்தாரு. edappadi palanisamy அவர்கள் அதுக்கு ஒரு ரியாக்ஷன் கொடுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னை வந்து நம்பிக்கை துரோகி அப்படின்னு வந்து அண்ணாமலை சொல்றாரு, அவர் தான் பெரிய நம்பிக்கை துரோகி, அது மட்டும் இல்லாம அவர் பச்சோந்தி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு EPS விமர்சனம் பண்ணியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எடுத்தோடனே நான் வந்து பொதுச் செயலாளரெல்லாம் ஆகலை, நான் ஃபர்ஸ்ட் கிளை பொறுப்புல இருந்தேன், அடுத்து ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, எம்பி, எம்எல்ஏ, அடுத்து மினிஸ்டராக வந்து அதன் பிறகுதான் முதலமைச்சராக ஆனேன், 50 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது பார்த்து பேசணும் அப்படின்னு இப்போ அண்ணாமலையை கடுமையாக edappadi palanisamy அவர்கள் கிரிட்டிசைஸ் வந்து பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம என்னை கண்ணாடியை வந்து பார்க்க சொல்றாரு. அண்ணாமலை சமீபத்தில் சொல்லியிருந்தாருல, போய் கண்ணாடி முன்னாடி போய் edappadi palanisamy அவர்கள் போய் நின்னா நம்பிக்கை துரோகி தான் அப்படிங்கிறது தெரியும் அப்படின்னு சமீபத்தில் அண்ணாமலை வந்து பேசியிருந்தாரு. அதுக்கு EPS என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ போய் கண்ணாடியை வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைல பாரு நீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைலையும் edappadi palanisamy அவர்கள் அண்ணாமலையை கிரிட்டிசைஸ் வந்து பண்ணியிருக்காரு. இப்ப EPS உடைய இந்த பேச்சு வைரலா ஷேர் ஆகுது. பாஜகவினர் ஒரு கதை சொல்றாங்க. என்ன கதை அப்படின்னா, ஒரு நாட்டுடைய மன்னன் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, தன் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு குடிமகனை வந்து கூப்பிட்டு, இந்த தட்டுல வந்து 100 வெங்காயம் இருக்கு, அந்த 100 வெங்காயத்தை நீ வந்து சாப்பிடணும், அப்படி சாப்பிடலை அப்படின்னா உனக்கு 100 அடி விழுகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னன் குடிமகனை பார்த்து வந்து சொல்றாரு. குடிமகன் என்ன யோசிக்கிறாரு அப்படின்னா, 100 அடி வாங்குறதுக்கு நம்ம 100 வெங்காயத்தை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறான். சரின்னு சொல்லிட்டு வெங்காயத்தை சாப்பிட ஆரம்பிக்கிறான். 20, 30 அதை தாண்ட முடியலை. 30எல்லாம் வரும்போது அந்த காட்டம் இருக்குது பார்த்தீங்களா, கண்ணில் இருந்து தண்ணியெல்லாம் வந்து ஊற்றுது, கண்ணீர் ஊற்றுது, சாப்பிட முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு மன்னர்கிட்ட சொல்கிறான், 30க்கு மேலே சாப்பிட முடியலை, நான் வந்து அடியே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னர்கிட்ட சொல்ல அடி விழுக ஆரம்பிக்குது. அடி 1 2ன்னு விழுகும்போது 40 கிட்டலாம் வரும்போது அடி வாங்கவும் முடியலை. ஐயோ போதும், நிறுத்துங்க நிறுத்துங்க, வலி தாங்க முடியலை, நான் மறுபடியும் வெங்காயத்தை சாப்பிட்றேன், அடிக்கு வெங்காயமே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயத்தை சாப்பிட ஆரம்பிக்கிறான். மறுபடியும் அதே மாதிரி தான் சாப்பிட சாப்பிட ஸ்டார்ட் பண்ணுறான். 20 30 வரும்போதே சாப்பிட முடியல, போதும் போதும் அடி வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அடி வாங்கும்போது 30க்கு மேலே தாண்ட முடியலை, வெங்காயத்தை சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இது மாதிரி மாறி மாறி நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அது மாதிரி தான் திராவிட கட்சிகளுடைய ஆட்சி. எப்படி அவன் அடியையும் வாங்க முடியாமல் அந்த வெங்காயத்தையும் சாப்பிட முடியாமல் ஒரு குழப்பமான ஒரு மனநிலையில இருந்தான் பார்த்தீங்களா, அது மாதிரி தான் இரண்டு திராவிட கட்சிகளும் ரெண்டையும் சமாளிக்க முடியாமல் பொதுமக்கள் வந்து திணறிக்கு இருக்காங்க, கன்ஃபியூஷனில் இருக்காங்க. ஸோ இப்போ திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக பாஜக வேகமாக வளர்ந்து வருது. அதில் வந்து இப்போ EPS எல்லாம் அதை பார்த்து ரொம்ப அரண்டு போய் இருக்காரு. அதனால தான் அண்ணாமலையை ஒருமையில் பேசுறது, திமுகவை 24 மணி நேரம் எதிர்க்கிறத விட்டுட்டு இப்போ பாஜக பாஜக எதிர்ப்பு பாஜக எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ கோஷம் போட்டுக்கு இருக்காங்க அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போட இந்த டாப்பிக்கை வந்து நம்ம ட்ரெண்டிங்கான டாப்பிக்காக பார்க்குறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பீட்டர் அல்போன்ஸ் இருக்கார் பார்த்தீங்களா, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், பேரு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். ஆனால் கொஞ்சம் உள்ள ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா அவர் காங்கிரஸை விட திமுகவுக்கு ஆதரவான கருத்துக்களை அதிகமாக சமீப காலமாக சொல்லியிருக்காரு. பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹலோ எஃப்எம்ல வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதிமுக அழிந்து வருவதை பார்க்கும்போது என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் பேசியிருக்காரு. பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுக்கு அதிமுகவுக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனால் அதிமுக வந்து தேய்மானம் அடைகிறத பார்க்கும்போது இவருக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்கான். பாஜக சிம்பிளா என்ன சொல்றாங்கன்னா, பார்த்துக்கோங்க, பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் சொன்னதை கொஞ்சம் நீங்க உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா bjp வேகமாக வளர்ந்து வருது, bjp உடைய வளர்ச்சி காரணமாக அதிமுக அழிந்து வருது, படிப்படியாக அழிந்து வருது, தேய்மானம் அடைஞ்சிட்டு வருது. அதனாலதான் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. திராவிட கட்சிகளுக்கு, ஸ்டாலின் அவர்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் தெரியும். என்னன்னா, பாஜக ஒன்ஸ் உள்ள வந்துருச்சுன்னா, பாஜக வேகமாக வளர்ந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் 2 திராவிட கட்சியில ஒரு திராவிட கட்சி ஃபர்ஸ்ட் வந்து வாஷ் அவுட் ஆயிரும், காணாம போயிடும். ஒரு திராவிட கட்சி மட்டும்தான் இருக்கும். அந்த ஒரு திராவிட கட்சிக்கும் பாஜகவுக்கும் போட்டி வரும்போது ஃபியூச்சர்ல அந்த ஒரு திராவிட கட்சியும் வாஷ் அவுட் ஆயிரும். கடைசியில bjp ஆட்சிக்கு வந்துடும். ஒன்ஸ் உள்ள வந்துருச்சு bjp அப்படின்னா அங்கிருந்து வெளியே போறது கஷ்டம்.
இதனால தான் இப்போ அந்த டோட்டல் சிஸ்டமே bjp எதிர்ப்பு, bjp உள்ள நுழையக்கூடாது, தமிழகத்தில் தாமரை வந்துடவே கூடாது அப்படின்னு ஒட்டுமொத்தமாக பதட்டம் அடைகிறதுக்கான காரணமே இதுதான் அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் பதிவுகளும் போடுறாங்க. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.